Hello friends, welcome to Dhrona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ திருக்குறள். ஓகே, ஒவ்வொரு வீடியோ பதிவில் ஒவ்வொரு அதிகாரமும் நம்ம வந்து போட்டிருக்கோம். இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு அதிகாரத்தை வந்து முடிச்சிருக்கோம். மொத்தமாக இருக்கக்கூடிய இந்த இருபது அதிகாரத்தில் இன்னும் ரெண்டு அதிகாரத்தோட இந்த திருக்குறள் சீரீஸை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ண போகிறோம். சரிங்களா? அதில் வந்து இப்போ நம்ம வந்து பத்தொன்பது அதிகாரமாக வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வினை செயல் வகை. ஓகே, இதுக்கு முன்னாடி போட்ட அந்த அதிகாரங்கள் வீடியோ பார்க்க நினைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா வினை செயல் வகை அப்படின்ற ஒரு அதிகாரத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொருட்பாலில் பொருட்பாலில் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சியல் பொருட்பாலில் அமைச்சியல் அப்படின்ற ஒரு அதிகாரத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு அதிகாரம் தான். ஓகே, சரி, பொருட்பாலில் அமைச்சியல் அப்படின்ற ஒரு இயலில் வரக்கூடிய ஒரு அதிகாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வினை செயல் வகை. வினை செயல், வினைனா இங்கே என்ன அப்படின்னா செயல். ஓகேவா? வினைனா ஒரு செயல். ஓகே, ஒரு செயலை செய்யக்கூடிய விதம் என்ன, ஒரு நம்ம செயலை செய்யணும் அப்படின்னா எந்தெந்த முறைகளில் செஞ்சால் கரெக்டாக இருக்கும். ஓகே, எந்த முறையில் செய்யும்போது அந்த செயல் முழுமையாக முடிவடையும், வெற்றி அடையும் அப்படின்றது தான் வள்ளுவர் இந்த பத்து அதிகாரத்தில் வந்து சொல்லியிருக்காரு. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சூழ்ச்சி முடிவு துணி வெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. சூழ்ச்சி முடிவு துணி வெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு செயலை பற்றிய ஆராய்ச்சியின் முடிவு மனத்தில் துணிவு பெறுவதே ஆகும். அவ்வாறு துணிவு கொண்ட பின் அதனை செய்யாமல் காலம் கடத்துதல் தீமையாகும். என்ன சொல்ற அப்படின்னா, ஒரு செயலை பற்றி நம்ம வந்து ரிசர்ச் பண்ணும்போது அதனுடைய முடிவு என்ன இருக்கும் என்னவா இருக்கணும் அப்படின்னா, ஓகே பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனத்தின் துணிவு தான். ஓகேவா? அதாவது நம்ம ஃப்ரெண்டு பார்த்துப்பாங்க, ஓகே, நம்ம உறவினர் பார்த்துப்பாங்க, ஓகேவா, நம்ம நண்பர்கள் பார்த்துப்பாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயலை செய்யக்கூடிய நபர், நம்ம நியமிக்கக்கூடிய நபர் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் யோசிக்கிறத விட நம்ம மனசில் ஃபஸ்ட்டு துணிவு இருக்கணுமா. இந்த செயலை நம்மளால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி மனசு அந்த எவ்வளவு நம்ம ஆராய்ச்சிக்கு உட்பட்டு உட்படுத்தினாலுமே கடைசியாக நம்ம மைண்டு சொல்லணும், நம்ம மனசு சொல்லணும், இந்த செயலை நம்ம கண்டிப்பாக முடிப்போம் அப்படின்னு சொல்லி மைண்டு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த வேலையை நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். ஓகே, அந்த மனத்தின் துணிவு, நம்ம மனசில் வந்து துணிவு பெறத்தான் முதல் படி. அந்த ஆராய்ச்சியோட முடிவு என்னவா இருக்கணும், நம்ம மனசாட்சி, நம்ம மனசு வந்து ஒத்துக்கணும், நம்மளால் முடியுன்றதை நம்பணும். அதான் சொல்கிறாங்க. அவ்வாறு துணிவு கொண்ட பின் அதனை செய்யாமல் காலம் கடத்தல் தீமையாகும். நம்மளால் முடியும்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ண ஒரு விஷயத்தை நம்ம இன்னும் தொடங்காமல் இருந்தோம், இல்லை காலம் தாழ்த்துறோம் அப்படின்னா அதுதான் வந்து இருக்கிறதுல மிக தீமையான விஷயமா. ஓகே, நம்ம வந்து ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கிறோம், அதை பற்றி முழுசாக ஆராய்ச்சி பண்ணிட்டோம், நம்ம மனசார அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணிவு மேற்கொண்டுட்டோம். ஆனால் செய்யாமல் காலம் தாழ்த்தணும் அப்படின்னா அதுதான் ரொம்ப தப்பான விஷயம், அது தீமையான விஷயன்றத வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அடுத்த ரெண்டாவது ஒரு பாருங்க, தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை.
தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. என்ன சொல்றாரு அப்படின்னா, காலம் கடந்து செய்வதற்கு உரிய செயல்களை காலம் தாழ்த்தியே செய்ய வேண்டும். கடத்தாமல் செய்வதற்குரிய செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். ஓகே, ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலம் தள்ளி போட்டு செய்யக்கூடிய விஷயமா இருந்துச்சுன்னா அப்போ தள்ளி போட்டு தான் செய்யணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து ஒரு பயிர் வைக்கணும் அப்படின்னா அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மழைக்காலம், மழை வர்றதுக்கு முன்னாடியான காலம், அல்லது நம்ம வந்து விளைச்சல் நல்லா தரக்கூடிய காலத்தை நம்ம வந்து பயிர் போடணும் அப்படின்னா அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? கோடை காலத்தில் போய் நம்ம வந்து ஒரு பயிர் வச்சோம் அப்படின்னா தண்ணி இல்லாமல் அந்த பயிரெல்லாம் வாடி போயிடும். ஸோ அப்போ ஒரு சில செயலை செய்யணும் அப்படின்னா அதை காலம் கடத்தி தான் செய்யணும்னு இருக்குன்னா அதை காலம் கடத்தி தான் செய்யணும். ஓகே, அதே மாதிரி கடத்தாமல் செய்வதற்குரிய செயலை விரைந்து செஞ்சிடணும். இந்த விஷயத்தெல்லாம் லேட் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கும் பற்றியா ஒரு சில விஷயம். இப்போ நம்ம படிக்கணும்னு நினைப்போம், நாளைக்கு படிக்கலாம், நாளான்னைக்கு படிக்கலாம், இது ரொம்ப தப்பான விஷயம். அதெல்லாம் உடனுக்குடன் செய்யக்கூடிய விஷயம். ஓகே, அப்போ காலம் கடத்தாமல் செய்வதற்குரிய செயலை விரைந்து செஞ்சிடணுமா. ஓகேவா? இப்போ நமக்கும் வந்து தேர்வுக்கு காலம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ நம்ம விரைந்து படிக்கிறது உட்காஞ்சா மட்டும்தான் சீக்கிரம் முடிக்க முடியும். ஓகேவா? அடுத்து பாருங்க மூணாவது குறள். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். என்ன சொல்றார் அப்படின்னா, செய்யக்கூடிய இடங்களில் எல்லாம் செயலை செய்வது நன்மையே. செய்ய இயலாத போது அதை முடிப்பதற்கேற்ற வழிகளை ஆராய்ந்த பின்பே செய்தல் வேண்டும். ஓகே, என்ன சொன்னா செய்யக்கூடிய இடங்களில் எல்லாம் செயலை செய்வது நன்மையே, செய்ய இயலாத போது அதை முடிப்பதற்கேற்ற வழியை ஆராய்ந்த பின்பே செய்ய வேண்டும். ஓகேவா? இப்போ ஒரு சில வேலையை வந்து நம்ம வந்து செய்யறது இதான் சரிய காலம் சரிய இடம் அப்படின்னா அதை செஞ்சு முடிச்சணும், அது நல்ல விஷயம். ஒரு சில நேரங்களை செய்ய இயலாத, நம்மளால செய்ய முடியாத ஒரு சில விஷயத்தை வந்து பார்த்தோன்னா நம்ம முடிக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா அதை முடிப்பதற்குண்டான வழிகள் என்னென்னு நம்ம சூஸ் பண்ணி அதை ஆராய்ஞ்சு ஓகே இந்த வேலையை இந்த ஆங்கிளில் பண்ணாதான் நம்மளால் முடிக்க முடியுன்றதை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த வேலையை நம்ம செய்யணுமா. ஓகே, நம்ம அந்த ஆராய்ச்சி பண்ணாமல் அனலைஸ் பண்ணாமல் அந்த வேலையில் இறங்குறது ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு சொல்றாரு. செய்யக்கூடிய வேலையை நம்ம எப்போனா செஞ்சாலும் அது பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம செய்ய முடியாத செய்ய இயலாத ஒரு சில செயல்கள் பற்றியா அதை உரிய காலம் உரிய பொருள் அதான் நம்ம இருக்கா இல்லையானதை ஆராய்ச்சி செஞ்ச பிறகு தான் அதை எப்படி முடிக்கலான்ற வழியை கண்டுபிடிச்ச பிறகு நம்ம அந்த வேலையை இறங்கி செய்யத்தான் ஆகச்சிறந்த செயல்ன்றதை வள்ளுவர் வந்து சொல்றாரு. அடுத்த நாலாவது பாருங்க, வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போல தெரியும். வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போல தெரியும். செய்ய தொடங்கிய செயல் அழிக்க தொடங்கிய பகை இவை இரண்டிலும் மிச்சம் இருந்தால் அவை தீயின் மிச்சம் போல வளர்ந்து அழிக்கும். அதான் சொல்லலாம் பத்தியா. இப்போ நம்ம ஒரு வேலையை செஞ்சிருப்போம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தா நம்மளே படிக்கணும்னு வச்சுக்கலாமே. இப்போ படிக்கும்போது ஒரு சில டாப்பிக்கை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டு படிச்சிட்டோம் அப்படின்னா அது எக்ஸாமில் கொஸ்டின் வந்துச்சுன்னா முடிஞ்சு கதை.
புரியுதுங்களா? அப்போ நம்ம ஒரு டாப்பிக்கை இப்போ இந்திய அரசியலமைப்பில் முகவுரை படிக்கணும், முகவுரையில் எல்லா பாயிண்ட்டுமே நல்லா படிச்சிடணும். ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் விட்டோம் அப்படின்னா அது ரெண்டு பாயிண்ட் தான் தெரியும் நமக்கு. ஆனால் எக்ஸாமில் அந்த கொஸ்டின் கேட்டான்னு வச்சுங்களேன், அப்போ முகவுரையிலேருந்து ஒரு கொஸ்டின் தான் கேட்குறாங்க. நீங்கள் பதினஞ்சு பாயிண்ட் இருக்குது முகவுரையில், நீங்கள் பன்னெண்டு பாயிண்ட் படிச்சிங்க, மூணு பாயிண்ட் படிக்கல. அந்த மூணு பாயிண்ட்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் பன்னெண்டு பாயிண்ட் படித்தாலும் வேஸ்ட்டு தான். எப்படி நீங்கள் பன்னெண்டு பாயிண்ட் படித்தாலும் வேஸ்ட். அப்போ மிச்சம் இல்லாமல் படிக்கணும், அதான் சொல்கிறாங்க இங்கே. அப்போ ஒரு செயலை தொடங்க, அப்போ நம்ம வந்து ஒரு செயலை செய்யணும் என்ன பண்ணணும், மிச்சம் இல்லாமல் அந்த செயலை முழுவதும் செஞ்சு முடிச்சிடணும். அதான் செய்வன திருந்த செய்யின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து வேற ஒரு குறள்ல சொல்லியிருப்பார். அதே மாதிரி அழிக்க தொடங்கிய பகை, பகை இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ கூட பார்த்தீங்கன்னா நிறைய படத்தெல்லாம் கூட பார்த்தீங்க அப்படின்னா அப்பா அம்மா வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னா பையனையும் வந்து மிச்சம் வைக்காம கொன்றுவாங்க. ஏன் சொல்லலாம் அப்படின்னா இந்த பையன் நாளைக்கு வளர்ந்து வந்து நமக்கு எதிரியாக ஆவான்டா, இதை வச்சு கிட்டத்தட்ட நம்ம தமிழ் சினிமாவில் நூறு படங்களுக்கு மேலே வந்திருக்கும். ஓகேவா? ஸோ அப்போது பகையோ பாசமோ மிச்சம் இல்லாமல் செய்யணும்னு சொல்லுவாங்க பற்றி. அதே மாதிரி தான் இந்த இடத்துல என்ன சொல்றேன்னா, ஒரு செயலை செஞ்சாலும் நம்ம குறை இல்லாமல் மிச்சம் வைக்காமல் முழுசாக செஞ்சிடணும். அது செயலாக இருந்தாலும் சரி பகையாக இருந்தாலும் சரின்றத வள்ளுவர் வந்து அழகாக சொல்கிறாரு. ஓகே, அப்போது எந்த ஒரு செயலும் நம்ம முழுசாக செஞ்சு முடிக்கணும், எந்த ஒரு வேலையும் ஃபினிஷ் பண்ணக்கூடாது, கம்ப்ளீட் பண்ணுறத வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து பாருங்க, பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். இது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு செயலை செய்ய தொடங்கும் போது, ஓகே, இப்போ நம்ம ஒரு செயலை வந்து தொடங்க போகிறோம், செய்ய தொடங்க போகிறோம் அப்படின்னா வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, இப்போ வேண்டிய அது என்னென்ன பொருள்லாம் வேணுமோ அதை செய்வதற்கான கருவி, அதுக்குண்டான காலம். ஓகே, தகுந்த காலத்தை நம்ம ஒரு வேலையை செய்யலை அப்படின்னா அது வேஸ்ட்டு. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு நம்ம ஒரு படத்தோட ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, அதாவது கொட்டு மழை சாரல் உப்பு விற்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன். ஓகே, இப்போ மாவு விற்கிறதும் உப்பு விற்கிறதும் நல்ல விஷயம்தான். ஆனால் அது உரிய காலம் இருக்குல்ல. இப்போ நம்ம உப்பு விற்கும் போது மழை பெஞ்சுன்னா அந்த உப்புலாம் நனைஞ்சுன்னா கரைஞ்சி போயிடும். மாவு எடுத்துன்னு போகும்போது காற்று புயல் காத்துருச்சுன்னா அந்த புயலை எல்லா மாவும் பறந்துடும். ஸோ அப்போது ஒரு நல்ல செயலாக இருந்தாலும் அதற்கு உரிய காலம் இருக்குது. அதான் சொல்கிறாங்க தகுந்த காலம். மேற்கொண்ட தொழில், நம்ம மேற்கொண்ட தொழில், இப்போ தொழில் செய்கிறோம் அப்படின்னா எடுத்தோடனே இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தொழிலாக செய்யணும். இப்போ இந்த கஞ்சா சார் நான் வைக்கிறேன், நான் ஒரு நல்ல தொழில் செய்கிறேன், கஞ்சா செடி வைக்க போகிறேன். அப்போ வந்து செடி வைக்கிறது நல்ல செயல், நல்ல செயல் தான். பாருங்க சார், தமிழ்நாடே வந்து மரம் வைக்க சொல்லியிருக்காங்க, நான் செடி தானே வைக்கிறேன் அப்படின்றதுக்காக எந்த செடியும் வச்சிட முடியுமா? அதுக்கும் ரூல்ஸ் இருக்குல்ல. அப்போ மேற்கொண்ட தொழில் சரியாக இருக்கணும். உரிய இடம், அதற்கான இடம் சரியான இடமா இருக்கணும். ஓகே, ஆகிய ஐந்தையும் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் சிந்திச்சு செயல் வேண்டும். ஓகே, அப்போ சந்தேகத்துக்கு கொஞ்சம் கூட நமக்கு டவுட்டே வரக்கூடாதான் இந்த அஞ்சு விஷயத்துல. இந்த அஞ்சு விஷயம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த செயல் முழுமையடையும், பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஒரு சில வேலைலாம் வந்து பர்ஃபெக்டாக முடிக்கிறோம் அப்படின்னா இந்த ஐந்து விஷயமும் கரெக்டாக அமைஞ்சிருக்கும், அதான் பர்ஃபெக்ட். இல்லைன்னா ஏதாவது ஒரு குறை இருக்கும்போது அதனால அந்த வேலை வந்து பாதிக்கப்படும் அப்படின்றத வள்ளுவர் சொல்றாரு. இப்போ ஓகே, அப்போ நம்ம எந்த ஒரு செயலை தொடங்கும் போதும் இந்த அஞ்சு விஷயத்தை வந்து பேஸ் பண்ணி தான் அந்த செயலை வந்து தொடங்கணும். அப்படி தொடங்கினா தான் வெற்றி அடைன்றத வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து ஆறாவது குறள் பாருங்க, முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல்.
முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். என்ன சொல்றாரு அப்படின்னா, செயலின் முடிவை பற்றியும் இடையில் வரும் இடையூறுகளை பற்றியும் முடித்த பின் அடையும் பெரும் பயனையும் ஆராய்ந்தே ஒரு செயலை செய்ய வேண்டும். ஓகேவா? இப்போ நம்ம ஒரு செயலை செய்ய போறோம் அப்படின்னா அதனுடைய ரிசல்ட் என்ன, அதனுடைய முடிவு எப்படி இருக்கும், அதை பற்றியும், அதே மாதிரி நம்ம அந்த செயலை செய்யும்போது நமக்கு என்னென்னலாம் இடையூறு வரும் அதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். புரியுதா? அந்த செயலின் முடிவு, இடையில் வரக்கூடிய இடையூறு, அது இல்லாமல் அந்த செயலை செஞ்சால் நமக்கு என்ன பயன் கிடைக்கும், இதனால் நமக்கு என்ன பயன் கிடைக்கும், இதையும் நம்ம என்ன பண்ணணுமா, ஆராய்ந்தே ஒரு செயலை செய்தல் வேண்டும். ஓகே, ஒரு செயலின் முடிவை பற்றியும் இடையில் வரும் இடையூறுகளை பற்றியும் முடிந்த பின் அடையும் பயன், அதனால் வரக்கூடிய பயன், அந்த செயலால் நம்ம வரக்கூடிய பயன், இது எல்லாமே நம்ம ரிசர்ச் பண்ணி தான் ஒரு செயலை செய்யணும்னு சொல்றாரு. ஓகேவா? அடுத்து பாருங்க ஏழாவது, செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். செய்வினை நீங்க நினைக்கிற செய்வினை இல்லை, இவர் வந்து செய்த வினையை சொல்றாரு. செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு செயலை செய்வதற்கு உரிய செயல்முறையாவது அதனை முன்பே செய்து முடித்து தெரிந்தவனிடம் கேட்டறிந்து அவைகளை தாமும் மேற்கொள்ளுதல் ஆகும். அது ஒரு செயலை செய்வதற்குரிய செயல்முறையாவது அதனை முன்பே செய்து, அதாவது இப்போ நம்ம ஒரு செயலை செய்யறதுக்கு உண்டான செய்முறைன்றது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த செயலை இது மாதிரி யாருன்னா ஒருத்தர் செஞ்சு எக்ஸ்போர்ட் ஆயிருப்பாங்கல்ல, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கேட்டுட்டு நம்ம அந்த வேலையை செய்யணுமா. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் tnpsc படிக்கும்போது என்ன பண்ணுவீங்க, இது மாதிரி பாஸ் பண்ணி போனவங்க எக்ஸ்பீரியன்ஸை கேட்டு நம்ம செய்யும் போது ஏன் செய்கிறோம் அப்படின்னா, அப்போது அவங்க பண்ண தப்பை நம்ம பண்ணாமல் இருக்கிறதுக்காகவும், அவங்க எப்படி படித்து பாஸ் ஆனது தெரிஞ்சுட்டு நம்மளும் அதையே ஃபாலோ பண்ணி பாஸ் ஆகிறதுக்காக தான் நம்ம அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டுறோம். அதே மாதிரி தான் நம்ம ஒரு செயலை செய்யும்போது அந்த செயலை இதுக்கு முன்னாடி செஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, ஜெயிச்சவங்க, அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு நம்ம அந்த செயலை செஞ்சோம் அப்படின்னா அதை நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். அடுத்து பாருங்க, வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று. வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று. ஒரு செயலை செய்யும் போது அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ளல் ஒரு யானையால் மற்றொரு யானையை பிடித்தலை போன்றது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு செயலை செய்யும் போது என்ன பண்ணோம், அதோ அது கூடவே மற்றொரு செயலை நம்ம சேர்ந்து செஞ்சுக்கணும். ஓகேவா? அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு டைம் அதுக்கு ஒரு டைம் நம்ம போகிறதுன்றது ரொம்ப வேஸ்டான விஷயம். இது எதற்கு ஒப்பானது அப்படின்னா, யானையை வைத்து யானை, இப்போ நம்ம கும்கி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானையை வச்சு இன்னொரு யானை வேட்டாங்க பார்த்தியா, அதே மாதிரி ஒரு யானையை வச்சு இன்னொரு யானையை பிடிக்கிறதுக்கு உண்டான செயல்பாடு எப்படியோ அதே மாதிரி தான் ஒரு செயலை செய்யும் போது மற்றொரு செயலும் உடனோடு நம்ம செஞ்சு செஞ்சுக்கிறது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? சரிப்பா. அடுத்தது ஒன்பதா பாருங்க, நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி குழல். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி குழல். இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு செயலை செய்யும் போது நண்பர்களுக்கு நல்லது செய்வதை காட்டிலும் தன் பகைவர்களோடு நட்பு கொள்வது விரைந்து செய்யப்பட வேண்டியது.
ஒரு செயலை செய்யும் போது நண்பர்களுக்கு நல்லது செய்வதை காட்டிலும் தன் பகைவர்களோடு நட்பு கொள்வது விரைந்து செய்யப்பட வேண்டியது. என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு செயலை செய்யும் போது நம்ம நம்ம கூட இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம நல்லது செய்கிறோமோ இல்லையோ, உதவி செய்கிறோமோ இல்லையோ, ஆனால் அந்த செயலை வந்து பாதிக்காதவண்ணோ நமக்கு ஒரு பகைவர்களாக பகைவர் கூட்டம் இருக்க பற்றி அந்த பகைவர் கூட்டத்தை எப்படியாவது நான் நண்பனாக்கி கொள்ளணுமா. அதான் சொன்னேன், அந்த பகைவரோட நட்பு கொள்வது அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது. ஏன்னா அவங்களால, ஏன்னா நண்பர்களால் நமக்கு தீங்கு வருதோ இல்லையோ, பகைவர்களால் கண்டிப்பாக தீங்கு வரும். நண்பனுக்கு நம்ம வந்து நண்பன் நண்பன் அப்பப்போ நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ அவனுக்கு நம்ம உதவி பண்ணல அப்படின்னா நண்பனாக தான் இருக்க போகிறான். ஆனால் பகைவனை எப்படியாச்சும் நம்ம நண்பனாக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்கன்றத இதில் வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஓகே, அப்போ நண்பனுக்கு உதவி செய்வதோட பகைவனை நண்பனாக்கி கொள்வது தான் நம்ம சிறந்த செயல். அதை தான் நம்ம வந்து விரைந்து செய்யணுன்றத சொல்கிறாரு. ரெண்டுத்துல எது ஃபர்ஸ்ட் செய்யணுமா? பகைவரை நண்பனாக்கி கொள்வதை ஃபர்ஸ்ட் செய்யணுன்றத வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து பாருங்க, உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறை பெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறை பெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. தம்மை விட வலிமையானவர்களை எதிர்ப்பதற்கு தம்முடன் இருப்பவர்களே அஞ்சும் போது தாம் எதிர்பார்க்கும் பலன் கிட்டுமானால் அவர்கள் வலியோரை வணங்கி ஏற்றுக்கொள்வார்கள். என்ன சொல்றார் அப்படின்னா, தம்மை விட இப்போ என்னை விட ஒருத்தர் வந்து வலிமையானவராக இருக்காங்க அப்படின்னா அவங்களை எதிர்ப்பதற்கு எங்ககிட்ட என்கிட்ட இருக்கக்கூடிய வந்து ஒரு படையே வந்து அஞ்சுறாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஒருத்தர் வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னும் போது நம்ம அவங்க வந்து நம்மளோட வலிமையானது நமக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம கூட இருக்கணும்னு சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவங்க கூட மோதாதீங்க, அவங்க வந்து நம்ம விட பலசாலின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம கூட இருக்கணும் அஞ்சுறாங்க பார்த்தியா. அப்போது அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய பலன் கிட்டுமானால் அந்த வலியோரை வணங்கி ஏற்றுக்கொள்வார்கள். அப்போது நமக்கான பலன் அந்த எதிர்க்கக்கூடிய அந்த வலியோர்கிட்ட இருக்குது அப்படின்னா அவங்கள வணங்கி ஏற்றுக்கிறதுல தப்பில்லை, அப்படி வணங்கி ஏற்றுப்பாங்கன்றத சொல்கிறாரு. ஓகேவா? ஏன்னா அந்த வேலை நமக்கு நடக்கணும் அப்படின்னும் போது தம்மை விட வலியோரையும் வணங்கி ஏற்றுக்கொள்வதில் பிரச்சனை இல்லை. ஓகே அப்படின்றத வள்ளுவர் வந்து சொல்லி முடிக்கிறார். ஓகேங்களா? சரி, ஓகேப்பா. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வினை செயல் வகை அப்படின்ற ஒரு அதிகாரத்தில் ஒரு பத்து குறள் நம்ம வந்து பார்த்துருந்தோம். அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு அதிகாரத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arul Dhrona Academy. Thank you.